ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சுண்டைக்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பச்சை சுண்டைக்காய் எடுத்திருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை எடுத்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து ரெண்டு சின்ன தக்காளி, ரெண்டு ஒரு சின்ன தக்காளி எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து கருவேப்பிலை, ஒரு பத்து பல்லு பூண்டு, இந்த சைஸில் ஒரே ஒரு தேங்காய் அரைச்சி ஊற்றுறதுக்கு இந்த தேங்காய் எடுத்திருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸுக்கு புளி எடுத்து அதை ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த பச்சை சுண்டைக்காய் இருக்கு இல்லையா, இது முழுசு முழுசாக நம்ம வந்து மித்த காய் போடுற மாதிரி போட முடியாது. அதனால நம்ம என்ன எடுத்துக்கணும்னா இதை வச்சு ஒரு ஒரு தட்டு தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உடச்சிக்கணும், அப்போ தான் நல்லா வேகும். கல்லை வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இதை குத்தி ஒரு உடை உடச்சி இந்த மாதிரி லேசாக ஓப்பன் ஆனால் போதும், அப்படி உடச்சி எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் இது கல் இல்லைன்னா கத்தியை வச்சு கூட அறுத்து அறுத்து போட்டுக்கலாம். இப்படி ரெண்டாக கட் பண்ணி அறுத்து போட்டுக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. இந்த மாதிரி எல்லாத்தையும் தட்டி எடுத்துக்கலாம். எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு வடைச்சட்டி வச்சுக்கலாம். இப்போ வடைச்சட்டி காயட்டும், காஞ்சது எண்ணெய் ஊற்றிக்கலாம். வடைச்சட்டி காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் இருக்குது, இப்போ எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சோண்டு வெந்தயம், இந்த இந்த அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டுட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு வெடிக்கட்டும். கடுகு உளுந்தம் பருப்பு பொரிஞ்சதும் வெள்ளைப்பூடு எடுத்து வச்சுருக்கோம்ல, வெள்ளைப்பூடு இந்த சின்ன வெங்காயத்தையும் போட்டு வதக்கிக்கலாம். இந்த சின்ன வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். நல்லா பொன்னிறமாக அந்த கண்ணாடி பதத்துக்கு வர்ற அளவுக்கு வதக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, வெங்காயம் வெள்ளைப்பூடு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு தக்காளி போடாமல் என்ன போட்டுக்கலாம்னா, நம்ம அடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா சுண்டைக்காய், அதை சேர்த்துக்கலாம். ஏன்னா சுண்டைக்காவோட தோல் வந்து நல்லா கெட்டியாக இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு சுண்டைக்காவை போட்டு நம்ம நல்லா வணக்கிக்கிட்டோம்னா அது ரொம்ப கசப்பாக இருக்கும் இல்லையா, ஸோ அந்த கசப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், நமக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், நல்லா வணங்கிடும் சீக்கிரமே. பார்த்தீங்கன்னா நல்லா சுண்டைக்காய் வதங்கிருச்சு. ஸோ இந்த சமயத்தில் தக்காளியும் கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கு நம்ம நல்லா கிரேவி கிடைக்கும். ஸோ அந்த அளவுக்கு வதக்கலாம். வணங்கிருச்சு. தக்காளி வணங்கவும் நம்ம மசால் பொடி சேர்த்துக்கலாம். இது நான் குழம்பு மிளகா பொடி வீட்டில் அரைச்சி வச்சுருக்கேன். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகா பொடி சேர்த்திருக்கேன். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பையும் நம்ம இதில் சேர்த்திடலாம். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுட்டு இதை ஒரு வணக்கு வணக்கி விட்டுக்கலாம்.
இறங்குனதும் நம்ம கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். புளி தண்ணியை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிக்கட்டு குழம்பு. கொதிச்சோன்னே நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்லா கொதிச்சு வருதான். இப்போ கொதிச்சு வரப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காயை சேர்த்திக்கலாம். இந்த தண்ணியை மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிக்கலாம். அதே தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த தேங்காவோட பச்சை வாசம் எல்லாம் போயிட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வேத்துட்டு இதே மாதிரி கொதிச்சு வரும். அப்போ நம்ம இறக்கிக்கலாம். ஒரு செவன் டு டென் மினிட்ஸில் இப்படி ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கும். நல்லா வெந்துருச்சு. இப்போது கொஞ்சோண்டு பெருங்காயம் கொஞ்சோண்டு பெருங்காயம் போட்டு மிக்ஸ் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சுண்டைக்காய் குழம்பு ரெடி.